Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்க்கான ஃப்ரீ டெஸ்ட் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த இதில் வந்து நம்ம டுவெல்த்து தமிழில் ஸ்டார்ட் பண்ணி லெவன்த்து டென்த்து இந்த மாதிரி வந்து இப்போ வந்து சிக்ஸ்த்துக்கு வந்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இந்த தேர்ட் டேர்ம் முடிஞ்சுன்னா ஃபுல் டெஸ்ட்டும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஃப்ரீ டெஸ்ட் தொடர்ந்து அட்டன் பண்ணவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆறாம் வகுப்பு தமிழ் பருவம் மூன்று இயல் ஒன்றுக்கான தேர்வு. ஓகேங்களா? படிச்சிருந்தீங்க அப்படின்னா அட்டன் பண்ணி பாருங்கள், ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ண முடியுதான்னு. ஓகேங்களா? நம்மளோட பிளேலிஸ்ட்டில் எல்லா டெஸ்ட்டுமே அட்டன் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ வந்து பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள், டெஸ்ட் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க. ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாம். கல்லைக்கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம் இந்த அடிகளின் ஆசிரியர் யார்? முடியரசன், பாரதி, ராதாகிருஷ்ணன், ஆ மற்றும் இ இரண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வந்து ராதாகிருஷ்ணன். ஓகேங்களா? கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா தாராபாரதி. அவருடைய இயற்பெயர் ராதா ராதாகிருஷ்ணன். ஓகேங்களா? நெக்ஸ்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு எந்த மாதத்தில் காந்தியடிகள் தமிழ்நாட்டிற்கு வந்தார்? அப்போது மதுரைக்கு சென்றார். பிப்ரவரி, ஏப்ரல், ஆகஸ்ட், செப்டம்பர். இந்த இதில் பிப்ரவரியில் வந்து வந்தது எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ வந்து அப்போது சென்னையில் இருந்திருப்பார். ஸோ வந்து ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர். நெக்ஸ்ட் கொஷின், தமிழ் கையேடு இந்த வார்த்தை வந்து யாருடன் தொடர்புடையது? தமிழ் கையேடு எனும் வார்த்தை யாருடன் தொடர்புடையது? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் ஜியு போப்புடன் தொடர்புடையது. அவருடைய நூல் தான் தமிழ் கையேடு. நெக்ஸ்ட்டு, நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது என கூறியவர் யார்? நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது என கூறியவர் யார்? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சின்ன மருது தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு, தீ எரிவது தெரிந்ததும் நம் படை உள்ளே நுழையட்டும் என்று கூறியவர் யார்? தீ எரிவது தெரிந்ததும் நம் படை உள்ளே நுழையட்டும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோன்னா குயிலி. ஓகேங்களா? ஸோ வந்து படையெடுத்துல படையெடுப்புக்கு இவங்க தான் தலைமை தாங்கியிருப்பாங்க. இவங்க தான் இந்த வாக்கியத்தை சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, கீழ்கண்டவற்றில் பொருந்தாத சொல்லை வட்டமிடுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு இது கொடுத்துருக்காங்க. இதில் பொருந்தாத சொல் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் வந்து படித்தாள் அப்படின்றது தான். ஓகேங்களா? ஏன்னு பார்த்தோன்னா இது மூணுமே இடைச்சொல். ஓகேங்களா? இடைச்சொல் அப்படின்றது ஒரு ஜாயிண்ட் வேர்டாக வரும். ஓகேங்களா? அவளை பார்த்தேன், அவள் பார்த்தேன் அப்படின்றத வார்த்தை. அவள் தனியாக, பார்த்தேன் தனியாக. ஓகேங்களா? அவளை அந்த ஐன்ற வார்த்தை வந்து என்ன வருது? ஜாயிண்ட்டாக வருது. ஓகேங்களா? இணைப்பு சொல்லாக வருது. ஸோ இது மூணுமே இடைச்சொல்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இடைச்சொல்னா இணைப்பு சொல்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இடைச்சொல்லாக வரும். இந்த ஃபஸ்ட் இது மட்டும் வந்து என்ன வருதுன்னா வினைச்சொல்லாக வரும். நெக்ஸ்ட்டு ஏழாவது கேள்வி பார்க்கலாம். ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. இதில் உள்ள பிழையை சரி செய்க. எந்த வார்த்தை பிழையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணிட்டு கரெக்டான வாக்கியம் என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். ஆன்சர் என்னன்னு சொல்கிறேன். ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இதுதான் தப்பு. ஓகேங்களா? ஓர் அழகிய அப்படின்னு வரணும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த இடத்துல இருக்கிறது ஆன்றது வந்து உயிரெழுத்து. உயிரெழுத்துக்கு முன்னாடி எப்பயுமே ஓர்னு வரணும். இதே பார்த்தோம் அப்படின்னா கூன்றது உயிர்மெய். உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒருன்றது வரணும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
எட்டாவது கேள்வி, நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு சொல் கொடுத்துட்டு இதோடைய தமிழ் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. மெய்யாற்றல், உண்மையாற்றல், மெய்யுணர்வு, அக உணர்வு. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அப்படின்னா மெய்யுணர்வு. நெக்ஸ்ட்டு ஒன்பதாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் பதினாறாம் நாள் சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார் வ உ சி. அதில் இருந்த இரண்டு கப்பல்களின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். இது வந்து நம்மளுக்கு ஜிஎஸ்ல இருக்கும். ஓகேங்களா, தமிழில் இருக்காது. பட் வந்து அந்த இடத்துல நீங்கள் எழுதி வச்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த கொஸ்டின் நம்ம எடுத்திருப்போம். ஓகேங்களா, ஓகே, ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? லாவோ மற்றும் காளியா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அந்த ஸ்பெல்லிங் கூட காமிக்கிறேன் பாருங்க. காளியா மற்றும் லாவோ அப்படின்றத அவர் பதிவு செய்த இரண்டு கப்பல்கள். ஓகேங்களா, ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். பத்தாவது கேள்வி, இலக்கண அடிப்படையில் எத்தனை வகைகளாக உள்ளன? இலக்கண அடிப்படை, சாரி இந்த இடத்துல வந்து கொஷின் வந்து ஃபில் ஆகலை. இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைகளாக உள்ளனன்னு வரணும். ஓகேங்களா, இயற்கை, சாரி இருங்க நிமிஷம் எழுதிடுறேன். ம் ஓகே. இலக்கண அடிப்படையில் எத்தனை வகைகளாக உள்ளன அப்படின்னா சொற்கள் வந்து எத்தனை வகைகளாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகை அப்படின்னா ஆன்சர் நான்கு. ஓகேங்களா, பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இதே இலக்கிய வகைன்னு பார்த்தாலும் அதுவும் நான்கு தான். ஓகேங்களா, இயற்சொல் திரிசொல்னு படிச்சிருப்பீங்களா, அது செவன்த்தில் நம்ம படித்தோம், இது சிக்ஸ்த்து. ஓகேங்களா, ஸோ இலக்கண அடிப்படையிலும் நான்கு தான், இலக்கிய அடிப்படையிலும் நான்கு தான். நெக்ஸ்ட்டு வேலுநாச்சியார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெசன்லேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது யாரோடதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போதும் பெரிய காவல் இருக்குமே என்று கூறியவர் யார்? வேலுநாச்சியார் பாடத்திலிருந்து இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போதும் பெரிய காவல் இருக்குமே என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் பத்து மார்க்குக்கு எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ணீங்க, பதினொன்றாவது கொஸ்டினுக்குரிய ஆன்சர் என்ன, உங்களோட நேம் என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு தான் நம்மளோட ரேங்க் லிஸ்ட்டு டெலிகிராம் சேனலில் உங்களுக்கு கொடுப்போம். ஓகேங்களா, ஸோ வந்து நம்ம எப்பயுமே என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு வீடியோக்கு பின்னாடியுமே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு டாபிக் பற்றி, ஏன்னா நம்ம வந்து டுவெல்த்துலேருந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ வந்து எல்லாமே வந்து கண்டு படிச்சுட்டு வர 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 லைட்டாக மறக்கிற மாதிரி இருக்கும், ரிவைஸ் பண்ணுவோம். ஓகேங்களா, ஒவ்வொன்றுக்குமே வந்து ஏதாச்சும் ஒன்றாச்சும் ரிவைஸ் பண்ணுவோம். ஸோ இந்த இதில் வந்து நம்ம என்ன ரிவைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் வேர்ட்ஸ் மற்றும் அதோடைய தமிழ் சொல். ஓகேங்களா, ஏன்னா இங்கிலீஷ் வேர்ட்ஸ்லேருந்து எப்படி ஒரு கொஷின் வந்துடும் கண்டிப்பாக, அது உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஓகேங்களா, ஸோ வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இங்கிலீஷ் வேர்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரி, ஓகே, பாருங்கள். ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆர்டிகுலரி ஃபோனட்டிக்ஸ்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு இது என்ன, இது எல்லாமே புக் பேக்கில் இருக்கிற அந்த அஞ்சுலேருந்து தான் வரும். ஓகேங்களா, ஸோ அதுலேருந்து தான் எடுத்து சொல்ல போகிறேன். ஆர்டிகுலரி ஃபோனட்டிக்ஸ். ஆர்டிகுலரி ஃபோனட்டிக்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒலி பிறப்பியல். ஓகேங்களா, ஆர்டிகுலரி ஃபோனட்டிக்ஸ் அப்படின்னா ஒலி புறப்பி பிறப்பியல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது வவ்வல். ஓகேங்களா, அடுத்தது என்ன அப்படின்னா வவ்வல். வவ்வல் அப்படின்றது உயிர் எழுத்து. ஓகேங்களா, அடுத்தது கான்சோனன்ட். கான்சோனன்ட் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மெய் எழுத்துன்னு சொல்லுவோம். ஓகேங்களா, கான்சோனன்ட்னா என்னது, மெய் எழுத்து. அடுத்தது பார்க்கலாம் லெக்சிகோகிராஃபின்னு சொல்லுவோம். ஓகேங்களா, அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா லெக்சிகோகிராஃபி. லெக்சிகோகிராஃபினா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அகராதி இயல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, லெக்சிகோகிராஃபினா என்னன்னு சொல்லுவாங்க, அகராதி இயல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது நாசல் கான்சோனன்ட் சவுண்ட். அடுத்தது என்னன்னா நாசல் கான்சோனன்ட் சவுண்ட். கான்சோனன்ட்னா ஆல்ரெடி மெய் எழுத்துன்னு பார்த்தோம். இங்கே வந்து நாசல் கான்சோனன்ட் சவுண்டுன்னு கொடுத்துருக்காங்க. சவுண்டு வந்து இங்கே கூட எழுதுறேன் பார்த்துக்கோங்க.
இது எதுக்கு ஸ்பெல்லிங் எழுதணும்னா, ஏன்னா ஸ்பெல்லிங் தெரியணும் சிலருக்கு, அதுக்காக தான். ஓகேங்களா? ஏன்னா சிலருக்கு ஸ்பெல்லிங் வந்து மைண்டில் நின்றுச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து கெஸ் பண்ணிடுவீங்க, அதுக்காக தான். ஓகேங்களா? ஓகே, நாசல் கான்சோனன்ட் சவுண்ட் அப்படின்றது மூக்கோலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? மூக்கோலி அப்படின்னு மூக்கு. ஓகேங்களா? அந்த மூக்கோட சவுண்டை தான் வந்து அப்படி சொல்லுவாங்க. ஓகேங்களா? மூக்கோலி. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஃபோனீம் அப்படின்னா ஃபோனீம்னா ஒலி எண் அர்த்தம். ஓகேங்களா? ஆன்சர் என்ன? ஃபோனீமா ஒலியன். ஓகேங்களா? ஃபோனீம்னா ஒலியன். அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எபிகிராஃப். எபிகிராஃப்னா கல்வெட்டு. ஓகேங்களா? எபிகிராஃப்னா என்னது? கல்வெட்டு. ஓகே, அதுக்கு அடுத்தது பார்க்கலாம் பிக்டோகிராஃப். பிக்டோகிராஃப்னா என்னென்னா சித்திர எழுத்துன்னு சொல்லுவோம். பிக்டோகிராஃப் முறையில் தான் யார் எழுதியிருப்பாங்க? இவங்க வந்து சிந்துவெளியில் இருந்தவங்க பிக்டோகிராஃப் முறையை தான் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பிக்டோகிராஃப் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சித்திர எழுத்துன்றது அர்த்தம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ட்ரைப்ஸ். ட்ரைப்ஸ் அப்படின்னா பழங்குடியினர். ஓகேங்களா? என்ன நம்ம பார்க்குறோம்ல இப்போ எஸ்டிஸ் அப்படின்னு சொல்லி பார்ப்போம், அதாவது ஷெட்யூல் ட்ரைப்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ ட்ரைப்ஸை பற்றி எப்படியும் ஒரு கேள்வி ரிப்பீட்டடாக வந்துடும். ஸோ வந்து ட்ரைப்ஸ் பற்றி நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. இப்போ சாந்தல் இனத்தவர்கள், முண்டா கிளர்ச்சி, இது எல்லாமே படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம சோசியலில் படிச்சது அது ட்ரைப்ஸ், பழங்குடியினர்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து ட்ரைப்ஸ்னால் என்னது? பழங்குடியினர். ஓகே, அடுத்தது ரிட்ஜ். ரிட்ஜ்னா மலை முகடுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்தது என்ன அப்படின்னா ரிட்ஜ். ரிட்ஜ்னா என்னது? மலை முகடு. அடுத்தது பிளைன். பிளைன்னா என்னென்னா சமவெளி. ஓகேங்களா? அடுத்தது என்னது? பிளைன். பிளைன்னா என்னென்னா சமவெளி. அடுத்தது லோக்கஸ்ட். லோக்கஸ்ட்னா என்னென்னா வெட்டுக்கிளி. ஓகேங்களா? லோக்கஸ்ட்னா என்னது? வெட்டுக்கிளி. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக எப்படி இருந்திருக்கும்? ஒரு ஜஸ்ட் ஒரு ரிவைஸ் மாதிரி இருந்திருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு எட்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய அந்த சொல்லும் பொருளும். ஓகேங்களா? சாரி, சொல்லும் பொருளும் சொல்லிட்டேன், கலைச்சொல். ஓகேங்களா? எட்டாம் வகுப்பில் ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடி ஒரு அஞ்சு அஞ்சு தான் கொடுத்துருப்பாங்களா, அதுலேருந்து எடுத்து கொடுக்கப்பட்டதான் இந்த எல்லா இதுவுமே. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.